ஹலோ மக்களே, இங்கே பாருங்கள், எங்கள் வீட்டுக்கு முன்னாடி ஒரு ஷோரூம் ஆரம்பிச்சிருக்காங்க. சுடிதார் என் சைஸில் அந்த 4XL என்னது லூஸாக தான் போடுவேன். பாருங்கள், எங்கள் ஊரில் எல்லாம் பணக்காரங்களாக இருக்காங்க. ஓகே, பணம் தான் இல்லை. இப்போ பணம் இருக்கும்போது இந்த கடை இல்லை. நாங்கள் எப்போவுமே உங்களுக்கு தெரியும், நான் ஜேகேல தான். நாங்கள் பாருங்கள், எல்லாம் சூப்பராக இருக்கீங்களா? பார்த்துக்க, நான் வீட்டுக்குள்ளே இருக்கிறேன், நான் வெளியே வர்றதில்ல. நேற்று சண்டை நடந்தது தெரியுமா? ஐயோ, நான் வீடியோ எடுக்கிறேன், எல்லாம் லைட் ஆஃப் பண்ணிட்டாங்க. எல்லாம் அவங்களாம் கருப்பாக இருப்பாங்களா? அந்த ரொம்ப கருப்பாக இருக்கவங்களுக்கெல்லாம் வந்து கொஞ்சம் வெளிச்சம் தெரியாது. நம்ம கொஞ்சம் கலர் தானே, அதனால எங்கடா வீடியோ அவங்க சொன்னாங்க, ஏ நீ வீடியோ எடுற பாப்பா அப்படின்னாங்க. வேணும்னு வம்புக்கு என்னோடய ஃப்ரெண்டு, நான் கிளாஸ்மேட்டு, நான் வந்து அவங்க வீட்டில் கொஞ்சமாக இருந்துச்சு வந்தாங்க. நான் வந்து குப்பை கொட்டினது அந்த ஆள் கருவும் கட்டி 1.5 லட்ச ரூபா சம்பளம் வாங்குறானா. அது இல்லாத அவங்க பொண்டாட்டி தான் எங்கள் வீட்டுக்கு சும்மா சும்மா வரும். அவங்க கதையெல்லாம் வெளியே சொன்ன அவங்க கதை தான் ஆரம்பிக்க போகிறேன். பாரு எவ்வளோ கேவலமாக அந்த பையன் பார்த்தியா, ஒரு 21 வயசுல நல்லா எல்லாம் பெருசாமெல்லாம் பெருசாகிடுச்சு போலது. வேற ஆளாக இருந்தால் நான் விடவும் மாட்டேன், விடவும் மாட்டேன், நடக்கிறது வேறுனா என்ன பண்ணுவானா, அதான் அட்ரா பார்ப்போம் அப்படின்னு. அவன் இன்னைக்கு தப்பிச்சான் போகி என்னைக்கும். எனக்கு அம்மா கோவமாக இருந்துச்சு. சரி மக்களே, நீங்கள் எல்லாம் நான் எதுவும் சொல்லக்கூடாது. நான் எல்லாம் பார்த்தீங்களா, என்னோடய ஃப்ரெண்டு என் வீடு கட்டும்போது இவனுக்கெல்லாம் சும்மாலே இருக்கும். இவங்க ஒரு டீமு, எல்லாருக்கும் அட்வைஸ், எல்லாருக்கும் கல்யாணம் ஆகி குழந்தை இப்போ தான் 15 14 வருஷம் ஆகுது, 3 குழந்தை. அவன் என்ன சொன்னான் கேளுங்க, ஐயோ என்னால் மறக்கவே முடியாது. என்ன சொல்கிறான்னா, ஏன்டா அப்படி இழைச்சிட்ட அப்படின்னு கேட்டா, அதை பற்றி நீ கவலைப்படாதுக்கா, இதான் என் பொண்டாட்டி அப்படின்னா. நான் உங்களுக்கு வீடியோ போகிறேன், இதான் என் பொண்டாட்டின்னா. என்ன சொல்கிறேன்னா, ஐயோ நிறைய வேலை செய்வேன்க்கா, என் பொண்டாட்டிலாம் என்னை விட்டுலாம். ஏய் நான் சொன்னேன், ஏய் பொண்டாட்டி இவ்வளோ அழகாக, நீ இவ்வளோ அசிங்கமாக இருக்கு, அசிங்கத்தை பார்க்காதுக்கா, நான் டெய்லி வேலை நல்லா செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இட்லி சாப்பிட்ற முன்னாடியே நானே எங்கள் மாமா தானே அவர், சொந்தக்காரங்க தான், மாமா தானே, நான் சொல்கிறேன், ஏக்கா கம்னு இருக்கானே, நீ சொன்னதாண்டா சொல்ல முடியும், உங்களுக்கு தான் சொன்னேன், எந்த விஷயம் இருந்தாலும் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணுறேன்னு. செல்லக்குட்டிங்களா பாருங்க, அவன் சொல்கிறான் மூஞ்சி தான் சளி, அதுக்குன்னு என்ன அது நீ வேலை செய்கிறன்ட்டுக்க அதுக்குன்னு இப்படியே இருப்பாங்க, முகத்தை வச்சுக்கிட்டு ரொம்ப அசிங்கமாக. கொஞ்சம் ஆசை பாசம்லாம் கொஞ்சம் வேணும்னாக்கா அது அதுக்கு மேலே போகுது. இந்த ஆள் 10 வருஷம் 15 வருஷம் இப்படியே தான்க்கா இருக்காங்க. அப்போ என்ன சொன்னால், இவனுங்கெல்லாம் காசு ரெடி பண்ணுவாங்க, ஆட்டோ ஓட்டுவானுங்க, காசு ரெடி பண்ணிக்கிட்டு என்ன பண்ணுவானுங்கன்னா போயிட்டு அப்படியே அப்படி இப்படி போயிட்டு பொண்ணுங்களை போட்டு கடத்திட்டு போவானுங்க. எல்லாம் என்னென்னோ வேலை செய்வானுங்க. ஆனால் என்னை கண்டா பயப்படுவானுங்க. ஏன்னா நான் சினி ஃபீல்டு இருக்கேன்ல, நான் அப்போ தலைவி தலைவி தான்னுவாங்க. ஒன்று அந்த அவங்க பொண்டாட்டி ஒரு மாதிரி போகுது, இன்னும் இவ்வளோ அழகாக ஒரு பொண்ணு ஒரு பொண்ணுகிட்ட போய் பேசுகிறானே, ஏய் அது அக்கா ஜெயலலிதா அக்கா. ஆமாம், அவனுங்க என்ன பண்ணுறாங்க தப்பு, பொண்டாட்டி விட்டு கொடுத்து போகுது. அவனுங்க வந்து வீட்டில் பத்தலையாம், அதனால் வேலை செஞ்சு செஞ்சு ஒல்லியே அடித்தான் உடம்பு. அப்படிங்களா? எல்லாம் கொமாட்டில் நீங்கள் போடுங்க எப்படின்னு. நான் நிறைய வேலை செய்வேன்க்கா, அதை பற்றி கவலைப்படாத. நான் என்னடா வேலை செய்வேன்னா, அது வந்துக்கா எங்கள் பொண்டாட்டி கேளு அப்படின்னா. சரி ஓகே, நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணோம். நான் இப்போ தான் வந்தேன். ஹாப்பி பொங்கல் ரெண்டாவது வேலை சொல்கிறோம். ரொம்ப பசியாக இருந்துச்சு, வந்தேன், கடைக்கு வந்தேன். இந்த குங்குமம் கலைஞ்சிச்சுன்னு தப்பாக பேசாதீங்க, உத வாங்கிக்கோங்க. நான் அர்ஜென்ட்டாக வந்தேன். நீங்கள் எல்லாம் நல்லா நினச்சிங்களா இல்லையா? நான் எவ்வளோ நாளாக உடம்பு சரியில்லாமல் அந்த பூச்சியெல்லாம் நல்லா கடிச்சிருச்சு, நல்லா பயங்கரமாக அரிப்பு, அது இல்லாத வலி. கடைசியில் ஐயோ டே நவீனே சாரிடா சொல்ல மன்னிச்சுடா, நீ கரெக்டாக சொன்ன. என்ன சொன்ன? அடுப்பு எரி விட்டாக்கன்னா அதனுடைய சாம்பல் எடுத்து தடவுன்னேன். ஸோ தடவுன்னு சொன்னேன். நான் தடவே இல்லை, நான் வந்து சும்மா நினச்சேன். ஆனால் அதுதான் இப்போ நான் தடவிட்டு இருக்கேன். முன்னைக்கு பரல, இன்றைக்கி நான் பேசுகிறேன் பாருங்க நல்லா. எப்படி ஆஸ்பத்திரி போய் ஊசியெல்லாம் போட்டாங்க, பட் எதுவுமே நல்லா இல்லை. ஆனால் உங்களுக்கு நான் வந்து போஸ்டில் வந்து என்னுடைய பேக்கு இப்போ அந்த மாதிரி கொப்பளம் கொப்பளமாக அனுப்பிச்சேனே, ஒரு லைக் பார்க்காதீங்கடா, அதே பேசுகிறத மட்டும் நல்லா வாங்க கூட்ட கூட்டமாக. சரி லைவுக்கு வரீங்களா? இப்போ உடனே வரீங்களா லைவுக்கு? என்னால் முடியலடா சொல்லலாம், வலி பெயின். நம்ம விஜயகாந்த் பற்றி நிறைய விஷயம் சொல்லணும். ஏன்னா அப்புறம் கடைசி சொல்லாம மாரி ஆகிடுவோம். நிறைய விஷயங்கள் வச்சுருக்கேன். விஜய் ஃபேன்ஸ்லாம் என்ன பண்ணுறீங்க? இந்த மாதிரி ஏழை பொண்ணுங்களுக்கெல்லாம் வந்து கொஞ்சம் பார்ப்போம், வீடியோவை லைக் பண்ணுவோம், சப்ஸ்கிரைப் பண்ணுவோம், அந்த மாதிரி எண்ணமே கிடையாது. என்ன சொல்லுங்கள்? ஃபேன்ஸ் தல அஜித் அவருக்கு படம் எழுதியிருக்கேன். நான் நிறைய ஐடியாலாம் வச்சுருக்கேன். நிறைய கதை, 15 கதை இருக்குது. நான் நிறைய வந்து உங்களுக்கு செய்யணும்னு ஆசைப்பட்றேன். எப்போ இதில் நீங்களாம் லேட் பண்ண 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 இன்னும் லேட்டாக தான் போகும். உலகம் வந்து மாறிட்டு வருது. உலகம் எப்போ என்ன ஆகும், எங்கே பாம்பு போடுவோம், எங்கே அந்த பொண்ணுங்களாம் ஏதோ ஒரு ஊரில் எல்லாம் போல் ரேப்பிங்காகவே நடந்ததாமே, பயம் சும்மாலே இருக்க மாட்டானுங்க போல இந்த ஆளுங்க. அதெல்லாம் வேறு வேறு கண்ட்ரி. அவங்களாம் ராட்சசர்கள் தான் அவங்களாம் அந்த மாதிரி பண்ணுவாங்க. ஓகே, நம்ம நாட்டில் இருக்கிற தமிழ்நாட்டுக்காரங்களாம் அந்த மாதிரி நினைக்க மாட்டாங்க, கொஞ்சமாக தான் செய்வாங்க. Okay, thank you thank you. என்னுடைய என்ன சொல்கிறது, என்னோடய நண்பர்களே என்னை நேசிக்கும். ஆன்லைன்காரன் இன்றைக்கி தப்பாக பேசினா இருப்பேன். ஆமாம் சொல்லிட்டேன். நான் எவ்வளோ உடம்பு சரியில்லை கொஞ்சமாவது நினச்சிங்களா இல்லையா? பாருங்கள் எப்படி இருக்குது. துணி கூட புது துணி எடுக்கவே இல்லையாடா செல்லக்குட்டிங்களா. சரி ஓகே, நான் வீட்டுக்கு போகிறேன். பார்த்துக்குங்க. எங்கள் கடை பெரிய கடை, ஃபேமஸாக வந்துருச்சு. எல்லோரும் கொஞ்சம் தயவுசெய்து ஆளுக்கு ஒரு 100 ரூபா போடுங்க, ஒரு ட்ரெஸ் எடுத்துக்கிறேன் நான். ஆமாம், என்ன ஒரு பிச்சை கேட்குறேன்றான். நான் பிச்சை கேட்டேன். பிச்சை கேட்டால் என்ன தப்பு என்ன? ஆமாம், நீங்கள் ஒவ்வொரு பொண்ணுங்களை பார்த்து போய் சொல்லாமலே போய் போடுறீங்களா? அது எவ்வளோ பெரிய தப்பு. பிச்சை வாங்கி சாப்பிட்ற தப்பே கிடையாது. உனக்கே என்னடா போகாமல் இருக்கேன். ஒரு 1 லட்ச ரூபா கூட உனக்கு அவ்வளோ அவமானமாக இருந்தாலும் நான் காசு கேட்குறது பிடிக்கலன்னா 1 லட்ச ரூபா கூட உனக்கு என்ன அப்படி சாம அப்படி பெருசாக ஆடுது போலுது உனக்கு. என்னடா அப்புறம் வேறு மாதிரி வச்சுருவேன். நான் நல்ல நாள் பேசக்கூடாதுன்னு வச்சுட்டு கேவல கேவலம் நீ வந்து கமாண்டு போடுற. ஏய் என்ன நீ யார்ற நீ? ஆமாம், கோழி கடை ருக்கு. ஐயோ ஐயோ, என்ன பேச்சு பேசுகிற நீயா? என்னடா ஒரு கமெண்ட்டில் வந்து நீ வந்து என்ன, என் தம்பி அவன் டான்ஸ் ஆடினான். அவன் குடிச்சிட்டு நான் டான்ஸ் ஆடினாக்கன்னு ஆடினான். நான் தான் எல்லாத்தையும் எடுத்து போடுறேனே. எவன் என்னென்ன செய்கிறான் அதுதான் போடுறேன். பின்ன மீடியாவில் வந்து என்ன நடக்குது மட்டும் அது போய் பார்க்குறீங்களா? அப்படியே அப்படியே வியூஸ் போகுது. 1000 ரூபாய், 10,000, 20,000, 30,000, லட்சக்கணக்கில் போகுது. நான் இவ்வளோ எல்லாம் உண்மை சம்பவம் போடுறேன். கண்ணுக்கே தெரியல. ஆடுறது மட்டும் அந்த மேலே அந்த தொங்குறது மட்டும் நல்லா அப்படியே அப்படியே தொங்கிட்டு அப்படியே பார்க்கலாம். அப்படியே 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 நக்கலான்ட்டு. ஓகே, பாய் செல்லக்குட்டிங்களா. சாரி, தப்பாக சொன்னால் மன்னிச்சுங்க. Happy Pongal, happy Pongal, bye. I love you, I love you.